ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சேனலில் வந்து கருவாடும் போட்டு புளிக்குழம்பு தான் வைக்க போகிறோம். இதுக்கு தேவையான நான் வந்து நெய் மீன் அஞ்சு துண்டு, இதுக்கு வந்து பாவ பண்ணி அதோட முருங்கைக்காய் ஃபஸ்ட்டே நம்ம வந்து வச்சுக்கோங்க. பாவக்காய் ரவுண்ட் முருங்கைக்காய் போட்டு நான் ஒரு இருக்கேன். அது கூடு வெங்காயம், சின்ன வெங்காயம், அப்புறம் வந்து தக்காளி, கருவேப்பிலை, அப்புறம் தேவையான அளவு புளி கரைசல் எடுத்துக்கலாங்க. நம்ம எந்த பாத்திரத்தில் செய்ய போகிறோமோ அந்த பாத்திரத்தை அடுப்பில் வச்சு தேவையான அளவு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம வந்து வெங்கா வெந்தயம் போட்டுக்கலாம். அதில் இப்போ வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்க கருவாடு துண்டை இந்த எண்ணெயிலேயே வறுத்துக்கலாங்க. எடுத்து வச்சிருக்க கருவாடு துண்டை எண்ணெயிலேயே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கருவாடு நல்லா வதங்கி அப்புறம் நம்ம இதில் வந்து வெள்ளைப்பூடு சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாங்க. வெள்ளைப்பூடு சின்ன வெங்காயம் நல்லா ஆட் பண்ணியாச்சு. இது நல்லா பொன்னிறமாக நல்லா வதக்கி வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடணுங்க. வதங்கினதுக்கு அப்புறம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். அப்போதான் வந்து உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். கலர் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சுங்க. நம்ம எடுத்து வச்சிருக்க தக்காளியை இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி தக்காளி நல்லா எண்ணெயில் வதக்கிடலாம். நல்லா தக்காளி எண்ணெயில் வதங்கிடலாங்க. நம்ம எடுத்து வச்சிருக்க தக்காளியும் நல்லா வதங்கிருச்சுங்க. வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம வந்து இதுக்கு பொடின்னு பார்த்தோம்னா மிளகாய்த்தூள் நல்லா பெரிய ஸ்பூனில் ஒரு டேபிள் ஸ்பூன், மூணு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு சின்ன டேபிள் ஸ்பூன் வெந்தயத்தூள், வறுத்து அரைச்ச வெந்தயத்தூள். இதுதான் நம்ம பொடிக்கு சேர்க்க போகிறோம், குழம்புக்கு சேர்க்க போகிறோம் பொடியாக. இதை எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுறலாங்க. எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டதுக்கு அப்புறம் நம்ம வேக வச்சிருக்க பாவக்காயும் முருங்கைக்காயும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வேக வச்சிருக்க பாவக்காயும் முருங்கைக்காயும் இதோட ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதுக்கு தேவையான புளிக்கரைசலையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம்.
ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே வந்து காய் நல்லா வேக வச்சுட்டோம் நம்ம. அதனால் வந்து இது ஒரு மசாலா வாசனம் போகிற வரைக்கும் ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சா போதுங்க. மூடி போட்டு கொதிக்க விட்டுறலாம். இப்போ நம்ம வந்து இந்த குழம்புக்கு தேவையான அளவு தேங்காய் எடுத்திருக்கேன். நான் இந்த என்னோட குழம்பு அளவுக்கு வந்து அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். இந்த அரை மூடி தேங்காய்க்கு வந்து நீங்கள் இது வந்து முதல் பாலாக கெட்டி பாலாக எடுத்து அந்த குழம்புல ஆட் பண்ணணுங்க. முதல் தேங்காய் பால் எடுத்துக்கலாம். இப்போ டென் மினிட்ஸ் நல்லா கொதி வந்துருச்சுங்க. இப்போ தேங்காய் பால் ஊ கெட்டி தேங்காய் பால் வந்து ஊற்றிடலாங்க. இதில் கெட்டி தேங்காய் பால் தான் எடுத்து ஊற்றணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். தேங்காய் பால் ஊற்றி நல்லா இருபது நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருங்க. இந்த குழம்போட அவிச்சு வச்சிருக்க முட்டையும் இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. இதில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முட்டை பொத்தியும் ஊற்றிக்கலாம், இந்த மாதிரி அவிச்சு உள்ளே போட்டுக்கலாம். தேங்காய் பால் ஊற்றுனதுக்கப்புறம் அவிச்ச முட்டையை போட்டிருக்கேன். இப்போ ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சிருச்சு. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் குக் ஆகணும் குழம்பு. இருபது நிமிஷம் நல்லா குக் ஆயிடுச்சுங்க. நல்லாவே கொதி வந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே நிற்கிது. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணோன்னே அந்த எண்ணெயெல்லாம் மேலே வந்து நின்றும். இதே மாதிரி ஸ்டைலில் ஃபாலோ பண்ணி நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும். பாவக்காய் சாப்பிடாதவங்க கூட சாப்பிட்ருவாங்க. பொரிச்சு சாப்பிட்றத விட சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட்றத விட இந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிடுங்க. ரொம்ப ஹெல்த்தியானது, ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோஸ் பிடித்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள் friends. Thank you. Hi friends, welcome to Fathima's kitchen. Fathima's கிச்சனில் வந்து பாவக்காய், முருங்கைக்காய், அவிச்ச முட்டை, கருவாடெல்லாம் போட்டு ஒரு கலக்கலான சூப்பரான டேஸ்டான சுவையில் ஒரு பாவக்காய் கருவாட்டு குழம்பு தாங்க பண்ணியிருக்கோம். ரொம்ப அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். வாங்க இது எப்படி செஞ்சேன்றதை பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.